Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் குறித்து கடந்த வருடம் பதிவான சில சுவாரஸ்யமான வழக்குகள் பற்றி தான். குஜராத் உயர்நீதிமன்றத்தில் ஒருவர் பொதுநல வழக்கு தொடர்றாங்க. அவங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுப்போம். பொதுநல வழக்கு யார் வேண்டுமானாலும் தொடரலாம். நீங்கள் வழக்கு தொடர்றீங்க அப்படின்னா அதில் பொதுநலன் இருக்க வேண்டும். அது மட்டும்தான் முக்கியமாக இருக்கணும். அதனால் பொதுநல வழக்குகள் தொடர்வதற்கு இவங்க தான் தொடரணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு இல்லை. ஆனால் யார் வழக்கு தொடர்றாங்க, வழக்கின் சூழ்நிலை, வழக்கு எதை நோக்கி செல்கிறது, இது மாதிரியான விஷயங்களையெல்லாம் நீதிமன்றம் கருத்தில் கொண்டு இந்த வழக்கை விசாரிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நீதிமன்றம் தான் முடிவெடுக்கும். அது நிறைய வழக்குகளில் பார்க்க முடியும். அது தொடர்பாக தான் இந்த வழக்கும் இருக்குது. இந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கு தொடர்ந்தவர் என்ன கேட்குறாருன்னா, மகாத்மா காந்தி ரூரல் டெவலப்மெண்ட் அப்படின்னு ஒரு ஸ்கீம் குஜராத்தில் கொண்டு வராங்க. அதில் கரப்ஷன் இருக்குது, அதனால் அதை தடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோடு தான் அந்த வழக்கு தொடர்ந்த நபர் அவருடைய நியாயமான கோரிக்கையை நீதிமன்றத்தில் முன்வைக்கிறார். ஆனால் தலைமை நீதிபதி சுனிதா அகர்வால் தலைமையிலான அமர்வில் இந்த வழக்கை விசாரிக்க முடியாதுன்னு நிராகரிக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் வழக்கு தொடர்ந்தாரோ பொதுநல வழக்கு தான், அவருடைய எண்ணம் நியாயமானது தான், அவர் கொடுத்திருக்கக்கூடிய, அவர் சமர்ப்பித்திருக்கக்கூடிய ஆவணங்கள் எல்லாம் சரியானது தான், ஆனால் இந்த வழக்கை விசாரிக்க முடியாது என்று நீதிமன்றம் நிராகரிக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் வழக்கு தொடர்ந்தாரோ அவர் பேரில் இதற்கு முன்பாகவே 6 FIR file பண்ணியிருக்காங்க. நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல உன் பேரில் உனக்கு எதிராக பதிவாகி இருக்கக்கூடிய வழக்கை நீ முதல்ல போய் நடத்து, அதுக்கப்புறம் பொது நலம் தொடர்பாக பொது நலத்திற்கு அக்கறையோடு நீ பொது நல வழக்குகளை விசாரிக்கவோ அல்லது அதனுடைய ஆவணங்களை கலெக்ட் பண்ணிட்டு வந்து நீதிமன்றத்தில் கொடுத்து வழக்கு தொடர்ற வேலையை அப்புறம் செய்யி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிவித்து, இவர் கொண்டு வந்த வழக்கு பொதுநலம் தொடர்பானது தான் என்றாலும் கொண்டு வந்தவருடைய பின்புலத்தை அறிந்து நீதிமன்றம் அந்த வழக்கை நிராகரித்து விடுகிறது. நன்றி, வணக்கம்.